ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்வதையே குறிக்கோளாக கொண்டு செய்து கொண்டிருக்கிற இந்த பிரார்த்தனைகளை என்னை பெற்றெடுத்த என்னுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற என்னுடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் கூட்டுறவினாலும் இந்த பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக திகழ்கிறது என்று சொன்னால் அதிலே ஐயமில்லை. அந்த வகையிலே நேற்று ஒரு பெண் என்னிடத்திலே பேசியிருந்தார். அவள் எனக்கு மகள் போன்ற ஒரு வயது, மிகவும் நன்றி சொல்லி பேசியிருந்தாள். நாம் பார்த்திருந்தோம், நானும் கூட உங்களுக்கு அதை பதிவிட்டிருந்தேன். அந்த பெண் தன்னுடைய கணவனிடத்திலிருந்து பிரிந்து வந்து சென்னையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாள். எட்டு மாத கைக்குழந்தை. அந்த கைக்குழந்தையை வைத்துக்கொண்டு தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே சிறிது காலம் இருந்திருந்தாள். ஆனாலும் கூட தான் பெற்ற பிள்ளை, இந்த பெண் பிள்ளை சரியான முறையிலே கணவனோடு வாழ வாழ்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறாளே என்று தாய்க்கும் தந்தைக்கும் வெறுப்பாகிவிட்டது. ஒரு ஓரிரு மாதங்களிலேயே அந்த பெண்ணை மிகவும் கீழ்த்தரமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் அதிலே வந்து உற்ற ஒரு துணை இல்லாமல் போய்விட்டாலும் தன்னுடைய துணையோடு ஒழுங்கான முறையிலே தான் குடும்பம் செய்யாவிட்டாலும் தனக்கு என்ன நேரும் என்பது நமக்கெல்லாம் இதிலிருந்து தெரிகிறது. பாருங்கள், நல்ல முறையிலே நம்முடைய துணையோடு நாம் வாழவில்லை என்று சொன்னால் பெற்ற பிள்ளையை கூட வெறுக்கக்கூடிய ஒரு அவல நிலை நம்மிடையே இருக்கிறது. அதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நாம் தான். நம்முடைய துணையோடு அனுசரித்து நல்ல விதமாக நாம் சென்று விட்டோமானால் கடைசி வரை நமக்கு துன்பம் என்பது இல்லை. நம்முடைய இந்த வாழ்க்கையிலே நேர்மையாக வாழ்வது ஒரு புறம் இருந்தாலும் கூட நெறியோடு வாழ்வது என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, ஒரு சில நேரங்களிலே நாம் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து தான் செல்ல வேண்டும். அதற்காக நாம் நெறி தவறி செல்ல வேண்டும் என்பது அல்ல. கணவனிடத்திலே ஓரிரு குறைபாடுகள் இருந்தாலும் மனைவியிடத்திலே ஓரிரு குறைபாடுகள் இருந்தாலும் அதை அனுசரித்து சென்றால்தான் நமக்கு வாழ்க்கை. நம்மிடத்திலே வருகிற பல்வேறு பிரார்த்தனைகளிலே கிட்டத்தட்ட பாதி பிரார்த்தனைகளுக்கு மேலாக இருப்பது தன்னுடைய வாழ்க்கையிலே துணை சரியில்லை என்று வருகிற பிரார்த்தனைகள் அநேகமாக இருக்கிறது. இதிலே பார்த்தோமானால் எல்லாமே எல்லா கிட்டத்தட்ட எல்லா பிரார்த்தனைகளுமே எல்லா வேண்டுதல்களுமே நமக்கு நம்மிடையே இருக்கிற தவறினால்தான் அது நிகழ்கிறது. இடைஞ்சல்கள் எல்லாமே வருகிற இடைஞ்சல்கள் எல்லாமே நாம் செய்த தவறுகளினால் ஏற்படுவதுதான். அந்த பெண், நான் நாம் முன்னில் முன்னால் குறிப்பிட்ட அந்த பெண், எல்லாரும் பருவ வயதிலே ஒரு ஈடுபாடு, எதிர்பாலினத்திலே ஈடுபாடு வருவது போல அந்த பெண்ணுக்கும் வந்திருக்கிறது. ஏதோ ஒரு பையனிடத்திலே கொஞ்சம் பழகி இருப்பாள் போல் தெரிகிறது. அதை தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய கணவனிடத்திலே, அதாவது முதலிரவு என்று சொல்வார்கள் அல்லவா, தன்னுடைய உள்ள கிடக்கை அனைத்துமே சொல்லிவிடுவது, தான் பழகியிருப்பது, தன்னுடைய போக்கு, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தவை, இவைகளெல்லாம் சொல்லுகின்ற பொழுது இதையும் சொல்லியிருப்பாள் போல் தெரிகிறது. அந்த நிலந்து அந்த அந்த நிமிடத்திலிருந்து அந்த கணவன் அந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்கவில்லை. எப்படியோ தப்பி தவறி ஒரு குழந்தை பிறந்து விட்டது. எட்டு மாதம் ஆகிவிட்டது. தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டால் பிறந்தகத்திற்கு திரும்பவும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவள் வந்து சென்ற வாரம் நம்மிடத்திலே மிகவும் குறைபட்டு கொண்டு அழுதாள். பெற்ற இடத்திலுமே என்ன எனக்கு மதிப்பில்லை, சீ என்று ஆகிவிட்டது, எனக்கு மரியாதையும் இல்லை, இங்கு வாழவும் எனக்கு தகுதி இல்லை, எனக்கு வாழவே முடியாது, உலகத்திலேயே நான் வாழக்கூடிய தகுதியில் நான் இல்லை என்று மிகவும் துன்பப்பட்டு நம்மிடத்தே பிரார்த்தனை செய்து கொண்டாள். நான் சொன்னேன், அம்மா, உனக்கு எந்த த எந்த விதமான உதவி வேண்டும் என்று சொன்னாலும் என்னை கேள், நான் செய்து தருகிறேன். என் நான் ஒரு சித்தப்பாவாகவும் உனக்கு பெற்ற தகப்பனை போலவும் நான் இருக்கிறேன். தயவு செய்து இந்த முடிவை நீ எடுத்து விடாதே. தற்கொலை என்பது ஒரு பெரிய ஒரு பாவமான செயல். ஒரு பழமொழி இருக்கிறது, ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம், உயிர் விடுவதற்கு ஒரு நிமிடம் துணிவிருந்தால் போதுமானது. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் நாம் உலகை ஆளலாம் என்பதுதான் அந்த பழமொழியினுடைய தாக்கம். அது அதுபோல அந்த பெண்ணுக்கு சொல்லி நான் எப்படியோ அவளை தேற்றி பிரார்த்தனையும் செய்து உங்களிடத்திலே நான் சொல்லியிருந்தேன். அது கூட நீங்களும் அதை கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் மூலமாகவும் நம்முடைய பிரார்த்தனை குழுவினுடைய மூலமாகவும் இந்த பிரார்த்தனை செய்தவர்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு உள்ளத்தின் அடிப்படையில் இருந்து எழுந்து செய்த அந்த பிரார்த்தனையினுடைய மகிமையினாலும், பாபா கண் திறந்து பார்த்ததினாலும், அவருடைய பாதார விந்தங்களை அந்த பிரார்த்தனை சென்று அடைந்ததினாலும் அந்த பெண்ணிற்கு மறுவாழ்வு கிடைத்திருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நேற்று என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டாள். அப்பா, நீங்கள் செய்த பிரார்த்தனை வீண் போகவில்லை அப்பா. சாய்நாதர் நம்மை கண் திறந்து பார்த்து விட்டார், எனக்கு மறுவாழ்வு கிடைத்தது என்று சொன்னார். நான் சொன்னேன், மறுபடியும் அந்த மணாளனிடத்திலே சென்று நல்ல விதத்திலே நீ வாழ கற்றுக்கொள். இனி வரும் காலங்களிலே எந்த விதமான இடைஞ்சலையும் அவருக்கு அவருக்கு தராதே, நல் நன்றாக வாழ். இனி வரும் காலங்களை நேர்த்தியாக நேர்த்தியாக அமைத்துக்கொள், பூர்த்தியாக அமைத்துக்கொள், பரிபூர்ணமாக வாழ கற்றுக்கொள் என்று ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி சொல்வானோ அதுபோல அந்த பெண்ணுக்கு சொல்லி அனுப்பினேன். மிகவும் மகிழ்ந்தாள். மிகவும் நன்றாக வாழ்வேன் அப்பா என்று சொன்னாள். அந்த பதிவையெல்லாம் நான் இடுவதற்கு எனக்கு முடியும். ஆனாலும் கூட எல்லாவற்றையும் நாம் பகிர்ந்து கொண்டோமானால் இந்த பகி அது இதனுடைய உள்ளார்த்தம் இதுதான். ஆனாலும் கூட அந்த பதிவை இட்டு நம்முடைய பிரார்த்தனையுடைய பெருமையையும் இந்த பிரார்த்தனையினுடைய மகிமையையும் விளம்பரப்படுத்துவதற்கு நான் தயாராக இல்லை. ஆனாலும் கூட இந்த விதமான பிரார்த்தனைகளை நாம் செய்து கொண்டோமானால், இது மாதிரி உலகத்திலே நடக்கிறது என்று நாம் அறிந்து கொண்டோமானால், அதிலிருந்து நாம் தப்புவதற்கும் அந்த வகையான வாழ்க்கையிலிருந்து நாம் சென்று மாறி சென்று நம்முடைய பாதையை நல்ல விதமாக நாம் அமைத்துக் கொள்வதற்கும் இது ஒரு ஏதுவாக இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக இது பதிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக நான் சொல்லுகிறேன். ஆனால் இதை பதிவிடவில்லை, பதிவிட நான் விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த பெண் கதறி கதறி அழுதிருந்தாள். மறுபடியும் நன்றி சொல்லும் பொழுதும் நான் என்னை மிகவும் ஏத்தி மிகவும் போற்றி என்னை பேசியிருந்தாள். அதை நான் பதிவிட்டிருந்த பதிவிட்டேன் பதிவிட்டேனானால் அது எனக்கு ஒரு விளம்பரம் தேடிக்கொள்கின்ற ஒரு வகையிலே அது அமையும். ஆகினாலே அனைவருமே இந்த விதமான வாழ்க்கையை, நேர்மையான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுவோம். அதுதான் நமக்கு சரியான பாதையாகவும் மகிழ்ச்சியான பாதையாகவும் நிம்மதியான பாதையாகவும் மன நிறைவான ஒரு பாதையாகவும் அமையும். மறுபடியும் இந்த பழமொழி ஒன்று, நல்ல பழமொழி, நமக்கு தேவையான பழமொழி. ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம்.
பாபாவினுடைய துணை இருந்தால் கண்டிப்பாக நாம் உலகை ஆளலாம். இதுதான் நான் சந்தித்த, நான் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். ஆகவே உங்களோடு உங்களோடு இதை பகிர்ந்து கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சியாக வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் நண்பன், உங்கள் அன்பன், உங்கள் சகோதரன் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.